ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ஒரு சர்டிஃபிகேட் லெவல் கோர்ஸ் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக படிக்கலாம் என்று சொன்னால் மிஸ் பண்ணுவீங்களா? மிஸ் பண்ண மாட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமாக நீங்கள் படிக்கணும் என்று சொன்னால் இன்றைக்கி நீங்கள் நிறைய செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் ஏஐ என்று சொல்றது நீங்கள் என்ன துறையில் பணியாற்றி கொண்டிருந்தாலும் என்ன துறையில் பணியாற்ற இருந்தாலும் ஏஐ ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏஐ மூலமாக செல்ஃப் டிரைவிங் கார், ஏஐ மூலமாக ரிப்போர்ட்டர்ஸ், நியூஸ் ரீடர்ஸ், ஏஐ மூலமாக என்டர்டைன்மெண்ட், ஏஐ மூலமாக இன்ஃபர்மேஷன் ஷேரிங் கெதரிங், ஏஐ மூலமாக ரிசர்ச், ஏஐ மூலமாக டீச்சிங், இதெல்லாம் எல்லா துறைகளையும் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஏஐ சம்பந்தமான பேசிக் நாலேஜ் சரி நம்மக்கிட்ட இல்லைன்னு சொன்னால் நம்ம நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஸோ ஏஐ சம்பந்தமான ஒரு சர்டிஃபிகேட் லெவல் கோர்ஸை எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் முற்று முழுதுமாக இலவசமாக ஆன்லைன் மூலமாக இலங்கை இந்தியாவை சேர்ந்த முன்னணி வளவாளர் மூலமாக நடாத்தப்பட இருக்கின்றது. ஆனால் ஒரு நிபந்தனை, முதலில் பதிவு செய்கின்ற சில மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது.